அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று தை 18ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 1/2/2026 பிப்ரவரி மாதம். நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். அதற்கு முன் தைப்பூசம் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவதனம்பேட்டை. தேவதனம்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து திருவண்ணாமலை ரூட்டில் போனால் ஆலம்பூண்டி கூட்டோடு இருந்து ரைட் எடுத்திங்கன்னா தேவதனம்பேட்டை என்ற கிராமத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். செய்யார் சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குட்டியம். குட்டியம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கலவை. கலவை போய் கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. குட்டியம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது திருவலம் அசோக் நாடக மன்றம். திருவலம் அசோக் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவனூர். தேவனூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு செஞ்சி ரூட்டில் வளைத்திலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா தேவனூர் என்ற இடத்தில் இன்று இரவு திருவலம் அசோக் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா களத்தம்பட்டு. களத்தம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி. செஞ்சி போய் கேட்டால் சொல்லுவாங்க. களத்தம்பட்டில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம். பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கடப்பாக்கம். கடப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவத்தூர், செய்யூர், செய்யூர்லேருந்து கல்பாக்கம் ஈசிஆர் போனீங்கன்னா கடப்பாக்கம் என்ற கிராமத்தில் இன்று இரவு பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவம்பட்டு. திருவம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சி. செஞ்சி போய் கேட்டால் சொல்லுவாங்க. திருவம்பட்டில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இணையா நாடக மன்றம். இணையா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ன சமுத்திரம். சென்ன சமுத்திரம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கா டு வாலாஜா டோல்கேட்டு போய் கேட்டால் சொல்லுவாங்க. சென்ன சமுத்திரத்தில் இன்று இரவு இணையா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது காயத்ரி நாடக மன்றம். காயத்ரி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இளைப்பத்தண்டலம். இளைப்பத்தண்டலம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்கோலத்துலேருந்து அரக்கோணம் ரூட்டில் போனீங்கன்னா இளைப்பத்தண்டலத்தில் இன்று இரவு காயத்ரி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சுமித்ரா நாடக மன்றம். சுமித்ரா நாடக மன்றம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வளவனூர். வளவனூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கா டு சக்கரமல்லூர் ரூட்டில் போனீங்கன்னா வளவனூரில் இன்று இரவு சுமித்ரா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நாடக மன்றங்கள் காலியாக உள்ளது. இந்த சீசன் ஆரம்பிச்சதுனால சித்திரை வைகாசி ஆடி ஆட்டம்லாம் பெரிய பெரிய கம்பெனிலாம் காலியாக உள்ளது. மக்களாகி நீங்கள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தேவையான கம்பெனிகளை நான் ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி. ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.